குருப்யோ நமஹா, நமோ நமஹா. எல்லாருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து போஸ்டிங் வந்து தன்ய அஷ்டகம், தன்யாஷ்டகம். தன்யனா பிளஸ்ட், அஷ்டகம்னா எட்டு வேர்ஸு. ஆதிசங்கரருடைய அவரால் படைக்கப்பட்ட இந்த எட்டு வேர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே லைஃப்பில் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு ஆசை தானே இல்லை? ஸோ உங்கள் எல்லாருக்குமே நான் வந்து வாழ்த்துகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம இந்த சுதந்திர தினத்தன்று உங்கள் எல்லாருக்குமே உங்கள் சுற்றத்தார்கள், நண்பர்கள் எல்லாருமே நன்றாக வாழ்ந்து பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னுடைய வாழ்த்துக்களும் சொல்கிறேன். இந்த பதினாறு பதினாறில் நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது, என்னெல்லாம் பதினாறுன்னு. ஆனால் நம்ம இங்கே பார்க்கலாம். அந்த தன்யாஷ்டகம் நம்மளாம் பிளஸ்டாக இருக்கணும்னா இந்த இதெல்லாம் இந்த பேர்கள்லாம் வேணும்ல நம்மளுக்கு. ஸோ உங்களுக்கெல்லாம் இந்த கேட்குற வாழ்க்கெல்லாம் இந்த பேர்கள் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆசையில் தான் இந்த போஸ்டிங் போடுறேன். கேளுங்க, கண்டிப்பாக இந்த பேர்கள் கிடைக்கும். ஏன்னா இது ஆதிசங்கரர் கொடுத்ததுனால, ஒரு பெரிய மகான் கொடுத்ததுனால இதை படித்து இந்த பதினாறு பேர்களையும் பெறலாம். ம் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கெல்லாம். கலையாத கல்வி ஃபஸ்ட்டு என்னது? கலையாத கல்வி. அதான் வாழ்க்கை. மனிதனாக பிறந்தது வந்து வாழ்க்கை வந்து கல்வி கற்றுண்டே இருக்கணும். புது புது விஷயங்கள் டெய்லி படுத்துக்கிறதுக்கு முன்னால் புது விஷயங்களை ஒன் ஹவர் கற்றுக்கணும். அதுவும் தன்னை பற்றி நிறைய கற்றுக்கணும். நிறைய நல்ல பு புஸ்தகங்கள் இருக்குது. அது வந்து ரிட்டையர் ஆன அப்புறம் தான் கற்றுக்கணும்னு இல்லை. டெய்லி எப்படி சாப்பிட்றோமோ, எக்ஸசைஸ் பண்ணுறோமோ, ஆஃபீஸ் போகிறோமோ, சொந்த சொந்த பந்தங்களை போய் பார்க்குறோமோ, அதை மாதிரி நல்ல ஆத்ம ஞானம், நல்ல விஷயங்கள், ஔவையாரோட இருக்கட்டும், திருக்குறளாக இருக்கட்டும், மகாகவி பாரதியாராக இருக்கட்டும், திருமந்திரமாக இருக்கட்டும், எது வேணால் உங்களுக்கு பிடித்தது. நம்ம அது அந்த அந்த அது படிக்கும்போது நம்மளை பற்றி புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையை வந்து பார்த்தாக்க டெய்லி கம்பேர் பண்ணலாக்க நேத்தியோட இன்றைக்கி என்ன போயிட்டுருக்கு, எதுக்கு அதுக்கு நல்ல நாலெட்ஜ் தானே உங்களை நம்ம நல்ல மனுஷனாக ஆக்கும். நாலேஜ் தானே ஸ்ட்ரென்த்து. அதுவும் ஆத்ம ஞானம், நம்மளை பற்றி உள்ள ஞானம் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து. அதனால் பதினா ஃபஸ்ட்டு பேர் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் கலையாத கல்வி வேண்டும், உங்கள் எல்லாருக்கும் வேணும். கபடற்ற நட்பு, சத்சங்கத்துவம் வேணும். நம்ம எப்படி இருக்கோம்னாக்க நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு அஞ்சாறு பேரை வச்சு தான் நம்மளுக்கு நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். நம்மளுடைய இன்புட்லாம் என்னது? நம்மளை சுற்றி இருக்கிற வச்சு தான் அதையே தானே பார்க்குறோம், அதை வச்சு தானே மெஷர் பண்ணுறோம் நம்ம லைஃப்பை.
நம்ம லைஃப் அளக்கணும்னா நம்ம பக்கத்தில் உள்ளவங்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய பிஹேவியரை வச்சு பார்க்கலாம். ஸோ நல்ல கபடம் இல்லாத நட்பு. உங்களை தண்டித்தாலும் உங்களுக்கு நல்லதே நினைக்கிறவங்க தான் உங்க நல்ல நண்பன். நண்பனுக்கு பேர் டெஃபினேஷனே அப்படி தான். நீ தப்பு பண்ணுறதை தடுத்து தட்டி நிப்பாட்டணும், தப்பு பண்ணுறதை நிப்பாட்டி சொல்லணும், நல்லதை சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும், நல்லதை பகிர்ந்துட்டே இருக்கணும். அந்த மாதிரி நட்பு உங்களுக்கு ரெண்டாவது பேர். மூணாவது வந்து குறையாத வயது. குறையாத வயதுன்னா என்ன? நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும்னு அர்த்தம். எல்லாருக்கும் குறையாத வயதாக இருக்கணும்னாக்கா எப்படி? இப்போ ரொம்பவே வயதே இல்லாமல் எப்போதும் நிலையாக இருக்கணும்னாக்கா ஃபுல்லாகவே தெரிஞ்சுட்டோம்னா நம்ம வந்து கான்ஷியஸ்னஸ், நான் ஆத்மான்னு தெரிஞ்சுட்டா வயது கூடவே கூடாது, நிலையாக இருப்போம், எட்டர்னலாக இருப்போம். குன்றாத வளமை. ஆத்ம ஞானம் அடையிறேன் தனியும் நம்மளுக்கு வந்து பொருட்கள் வேண்டியிருக்கு, அதை சில விஷயங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கு, தரி தார்மீகமாக பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கு வளமை வேணும் இல்லை? வளமை இருந்தால் தானே நம்ம ப்ராக்டிக்கலாக அந்த வாழ்க்கையை வாழ முடியும். இந்த ரியலேட்டிவ் ரியாலிட்டிங்கிறோம்ல, இந்த உலக வாழ்க்கையை வாழுகிறதுக்கு வளமை வேணும். குறை குடைய குன்றாத வளமை. நாலாயிடுத்து இதெல்லாம் பார்த்தோம். கலையாத கல்வி, கபடற்ற நட்பு, குறையாத வயது, குன்றாத வளமை. அஞ்சாவது வந்து போகாத இளமை. இளமை மட்டும் இருந்து வளமை மட்டும் இருந்தால் போகாதில்ல, வியாதியாக இருந்ததுன்னா அதிலே பைசா போயிடும்ல. போகாத இளமை. இளமை வந்து உடல் அளவில் மட்டும் இல்லை, மனது அளவுகளில் பரோபகாரம் பண்ணுறதில்ல, குழந்தைத்தனமாக இருக்கணும். ஏன்னா கற்றுக்கணும் இல்லை. எவ்வளோ தூரம் கீழே விழுந்தாலும் திரும்ப திரும்ப வந்து நடக்கும். அம்மா அப்பா கோச்சினாலும் ரெண்டு நிமிஷம் கழிச்சு அம்மா அப்பாட்டே தான் வரும் இல்லை. அன்பு தானே. குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. கரெக்டா? ஆ? எல்லாரும் பிறக்கும்போது, இந்த மண்ணிலே பிறக்கும்போது எல்லாரும் நல்லவர் தான். அவர் நல்லவராவதும் கெட்டவராவதும் வளர்ப்பினிலே என்றுல. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே அவர்கள் நல்லவராவதும் தீவிரவாவதும் பெற்று தாய்ங்கிறாங்க, பெற்றோர்கள் வளர்ப்பினிலே. ஸோ போகாத இளமை. அப்புறம் நல்ல பக்தி. நல்ல பக்தி வேணும். பக்தினா என்ன புரிஞ்சுக்கணும். பக்தினா சரண்டரிங். எல்லாமே இந்த உலகத்தில் எது நடந்தாலும் என்னோட ஒரு பெரிய சக்தி இருக்குது, அதை கடவுள்னு சொல்கிறோம் நம்ம. அந்த கடவுளுடைய சக்தியில தான் எல்லாம் இயங்குறது. ஒரு சுட்டு விரல் அரங்க சுண்டு விரல் அசையணும்னாலும் கடவுளுடைய அருள் வேண்டும். அதனால் எனக்கு நல்ல பக்தி வேணும், சரண்டர் பண்ணணும். எது நான் பண்ணினாலும் அது ரிசல்ட் கடவுள் தான் கொடுக்க போகிறான். எது பண்ணாலும் நான் கடவுளுக்கு தான் பண்ணுறேன் அப்படி சொல்லிட்டு அந்த புத்தி வேணும். பிணியற்ற உடல் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லை.
ஒரு சி உடம்புகள்லாம் சரியாமல் இருந்ததுன்னா அதுக்கே எவ்வளோ டைம் ஆகுது, பைசாவும் போகிறது, டைம் ஆகுறது, மைண்டு டிஸ்டர்ப் ஆகுறது, மற்றவாளுக்கு ஹெல்ப் டிஸ்டர்ப் பண்ணுறோம். ஸோ பிணியற்ற உடல். நல்ல விஷயங்களை திரும்ப திரும்ப கற்றுண்டே இருந்தோம்னாக்க மனசு நல்லாகும்போது உடலில் அது தெரியுறது. இந்த பாடி மைண்ட் கனெக்ஷன்ஸ் இருக்குல்ல, அதனால் நல்ல விஷயங்களே கேட்டுகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு உடம்பு கண்டிப்பாக வந்தாலும் பவுன்ஸ் பேக் பண்ணுவீங்க அல்லது அக்செப்ட் பண்ணிப்பீங்க. அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய தைரியமும் மனப்பக்கமும் வரும். இந்த பிணியற்ற உடலுக்கு இதையும் சேர்த்து அர்த்தம் புரிஞ்சுக்கணும். தளராத மனம் வந்துடுறது பதிலாக அதுக்கு அடுத்தாப்புல மன அமைதி. இந்த தன்ய அஷ்டகத்தில் மெயினாக பிளஸ்டு பீப்புளை பற்றி பேசணும். யார் பிளஸ்டுனா மன அமைதியுடையவர்கள் தான், மனம் சாந்தமாக இருக்கிறவர்கள் தான். நீங்கள் பெரிய மாட மாலை மாளிகையில் இருங்க அல்லது குடிசையில் இருங்க, மனசு நிம்மதியாக இருந்ததுன்னா அப்புறம் என்ன ப்ராப்ளம்? மனசு வந்து இப்போ அமைதி வந்து சந்தோஷம் வந்து பொருட்களில் இல்லை, ஆட்கள்கிட்ட இல்லை, நம்மளோட மனதில் தான் இருக்கிறது. அதனால் தளராத மனம், அமைதி, மன மன அமைதி வேணும். அன்பான துணை. துணை வந்து எப்படி இருக்கணும்? அன்பாக இருக்கணும். அன்பா துணைங்கிறது வந்து மனைவி மட்டும் இல்லை, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால் அல்லது மனைவி அன்ஃபார்ச்சுனேட்லி போன அப்புறம் கூட நம்ம கூட இருக்கிற ஆட்கள் யார் நம்மளுக்கு நல்ல துணை? நல்ல துணை வந்து ஒரு புக்கு நல்ல துணையாக இருக்கலாம், ஒரு நல்ல நண்பனாக இருக்கலாம், நல்ல இந்த மாதிரி வீடியோ வந்து துணையாக இருக்கலாம் இல்லையா? உண்மையாலே ஃப்ரெண்ட்ஸ் கூட உங்களுக்கு நல்லதாக சொல்லிக் கொடுக்குறவங்க கூட இருக்கலாம். ஸோ அந்த அன்பான துணை. அந்த அன்புங்கிற வேர்டு ஏன் போட்டிருக்காருன்னா நம்மளை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஆள் ஒன்று. அப்போ தான் நம்ம சேஞ்ச் ஆகும். நம்ம குழந்தைகளை நம்ம சேஞ்ச் பண்ணால் ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிங்க. Change can happen only if you accept it, then appreciate it. Okay, அவன் ஏன் பண்ணுறாங்கிறத நான் புரிஞ்சுட்டேன், then only the change will happen. So அன்பான துணை. தவறாத சந்தானம், நல்ல குழந்தைகள், நல்ல குழந்தைகள், வேல்யூ பேஸ்டு ரோல் மாடல்ஸ் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இது என் குழந்தை அப்படின்னு சொல்லிக்கிறது பெருமையாக இருக்கணும். அதை மாதிரி குழந்தைகள். தாழாத கீர்த்தி, நம்ம பண்ணக்கூடிய செயல் எப்படி இருக்கணும்? நாலு பேருக்கு உபயோகமாக இருந்துட்டு அவங்க சொல்லணும், இவரால் தான் எனக்கு இதெல்லாம் நடந்தது, நான் இப்படி இப்படி போயிட்டு இருந்தேன், எனக்கு நல்ல பாதையில் கொண்டு வந்தவர் இவர் தான். அதை மாதிரி புகழ் வேணும். மாறாத வார்த்தை, உள்ளொன்று வைத்து புறமொன்று சொல்வார் உறவு கலமா கலவாமை வேண்டும். ஸோ மாறாத வார்த்தை, சொல் தவறாமை வேண்டும். இது வந்து பன்னெண்டாயிரத்து. தடையற்ற கொடை, இருக்கிறது எவ்வளோ இருந்ததோ, காக்கை எப்படி அப்படியே பகிர்ந்து உண்றது இல்லை, அந்த மாதிரி நம்மளும் இருக்கிறதுல பகிர்ந்துங்க. நாலு ரொட்டி இருந்தால் ஒரு ரொட்டி கொடுக்கலாம்ல.
ஒரு பியூட்டிஃபுல் இது வந்து என்னாச்சுன்னா, ஒரு கோவில் பக்கத்தில் ஒரு இடத்துல ஒரு கையில் குஷ்டரோகி வந்து உட்காந்துட்டு இருக்கான். அவன் கூட ஒரு நாலு நாய் இருக்குது. அவன் என்ன சாப்பாடு கிடைச்சதோ அஞ்சா பிரிப்பான், தனக்கு ஒன்று நாலு நாய்க்கு கொடுப்பான். அப்போ ஒரு ஆள் அன்றைக்கி வரார், வந்து பசிக்கிறது அப்படிங்கிறார். அப்போ உடனே அவன் என்ன சொல்கிறான்னாக்க, தன்னோட பங்கு இருக்குல்ல அதை அவர்கிட்ட கொடுத்து நீங்கள் சாப்பிடுங்க. உடனே அவர் சொல்கிறாரு, உங்களுக்கே எப்போ கிடைக்குமோ கிடைக்காதோ தெரியாது, நாய்க்கு கொடுத்துட்டேங்க, அப்போ நீங்கள் எங்கள் உங்களோட கொடுத்துட்டேங்கன்னா, இல்லை உங்களுக்கு மாதிரி ஆட்கள் வந்து கேட்கும்போது நீங்கள் எங்கிட்டயே வந்து கேட்குறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பீங்க. நானாவது நான் காலையிலையோ நேற்றுக்கோ சாப்பிட்டுட்டேன், நீங்கள் சாப்பிட்றது எப்போ சாப்பிட்டீங்களோ தெரியல, சாப்பிடுங்க. அவன் சாப்பிட்டோடனே அது உண்மையாலே சிவன். இந்த சிவனுக்கு வந்து தாங்க முடியல, தன்னோட சாப்பாடை கூட கொடுத்துட்றானே, நம்மளோட யாருன்னு சொல்லணும்னு சொல்லிட்டு நான் யார் தெரியுறதான்னு கேட்டோன்னா உடனே சொல்கிறான், நீ யாரோ என்ன தெரியாதான்னு நீ ஒரு பெரிய ஆளாக தான் இருக்கணும். எப்படி சொல்கிறேன்னா, எனக்கு குஷ்டரோகி, என் பக்கத்தில் வரத்துக்கே ஒருத்தரும் கவலை வெக்கப்படுவாங்க, பயப்படுவாங்க. என் பக்கத்தில் வந்து என் கையாளத்தோட சாத்தை சாப்பிட்றேன்னா நீ பெரிய ஆளை தானே இருக்கணுங்கும்போது சிவன் வந்து அவனுக்கு ஒரு அருள் புரிந்து அவனோட வியாதி வெக்கையெல்லாம் நின்றதுங்கிறது ஸோ இருக்குது. ஸோ கொடை கொடை வந்து இப்போ பொருள் தான் கொடுக்கணும் இல்லை, அன்பான வார்த்தைகள் பேசலாம். வார்த்தைகளோட மகிமையை பற்றி நிறைய நாளாகவே ஒரு போஸ்டிங் கேட்டுருக்கீங்க, எனக்கும் போடணும்னு ஆசையாக இருக்குது, பார்க்கலாம். சொல்லின் வலிமை அப்படின்னு போடலாம். ஸோ சொல்லுக்கு வந்து எப்படி அது ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம், சரியா? ஸோ தடையற்ற கொடை, தொலையாத நிதி, எப்போதும் இருக்கிற நிதி. என்ன நிதி அது? அறிவு தான், ஆத்ம ஞானம் தான். அந்த நிதி இருந்தால் தான் மற்ற நிதிகள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும். கோணாத செயல், பிஹேவியர் நல்லா இருக்கும். நாலு பேர் சொல்லணும், பாருடா அவரை பார், குழந்தைகள்கிட்டலாம் சொல்லணும், அந்த மாமா மாதிரி இரு, இவரை மாதிரி இரு. கோணாத செயல், துன்பமில்லா வாழ்வு. அது பதினாறு. இதெல்லாம் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த பதினாறும் பெற்று நீங்கள்லாம் பெருவாழ்வு வாழணுங்கிறதுக்கு தான் இந்த போஸ்டிங் இன்னைக்கு. தன்யாஷ்டகம், தன்ய அஷ்டகம். தன்யனா பிளஸ்டு, பிளஸ்டு பர்சன். எப்படி? மன அமைதியாக இருக்கிற பர்சன். பிளஸ்டுனா என்ன? மன அமைதி. மற்ற எல்லாம் இருந்து இது இல்லைன்னா பிரயோஜனம் இல்லைல்ல இருக்கிற பர்சன். அதை வந்து ஒரு எட்டு வேர்சஸ் மூலமாக கொடுக்குறது. அது இந்த மன அமைதி வரணும்னா ஒரு வைராக்கியம் வரணும், ஒரு டிஸ்பேஷன் வரணும். எது எனக்கு வந்து உண்மை இல்லையோ, எனக்கு மன அமைதியை கொடுக்காதோ அதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருந்தாலும் அது வந்து அப்புறம் வந்து நான் யாருங்கிறத அறிஞ்சால் தான் மன அமைதி கிடைக்கும்.
இதுக்கு வந்து நல்ல சத்சங்கத்துவம் வேணும். இந்த தன்யாஷ்டகம் பிளஸ்டாக இருக்கணும், மன அமைதி கிடைக்கணும்னா நல்ல சத்சங்கத்துவம் வேணும். நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு நோட் புக் எடுத்துட்டு உங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு யார் நினைக்கிறீங்க, ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் பேர் எழுதுங்க. அவங்க எப்படி இருக்காங்க பாருங்கள். அவங்க மன அமைதியாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். நிறைய பேர் இருக்காங்க சொசைட்டியில் இதை மாதிரி மன அமைதியை நாடி மன அமைதியை பெற்றவர்கள் கூட இருக்காங்க. நல்லா சிம்பிளாக வாழறாங்க, அப்புறம் டிசிப்ளின்டு லைஃபாக இருக்காங்க, நல்ல வேல்யூஸ் இருக்குது அவங்களுக்கு. அப்புறம் நிறைய கற்றுக்கணுங்கிற கண்டினியூஸ் லேர்னிங் இருந்துகிட்டே இருக்குது. அவங்க வந்து டிஸ்பேஷனேட்டாக இருக்காங்க. இவங்கள்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ மன மன அமைதியை கெடுப்பது என்னதுன்னு பார்த்தா, இது இந்த செஷன் வந்து இன்ட்ரடக்ஷனாக வச்சுக்கலாம், அடுத்த செஷன்லேருந்து ஆரம்பிக்கலாம். இப்போ மன அமைதியை கெடுப்பது யார்? ஷட் ரிப்பு, ஆறு எனிமைகள் யார்? காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம். காமம்னா இன்ன வேணும் இன்ன வேணும் இன்ன வேணும்னு எது வேணுமோ அது கண்டிப்பாக ஆசைப்பட வேண்டியதுதான். ஆத்ம ஜானம் வேணும் ஆசைப்படணும், நல்ல ஹெல்த்து வேணும் ஆசைப்படணும், நல்ல ரிலேஷன்ஷிப் வேணும் ஆசைப்படணும், நல்ல குவாலிட்டி வேணும், நல்ல பிஹேவியர் வேணும், எல்லாமே ஆசைப்படணும். ஆனால் வே எந் எந்த ஒரு பொருள் கிடைச்சாலும் அது போருங்கிற மனைப்பானை இல்லாமல் அதுக்கு பின்னாலேயே போய் கடைசியில் துன்பத்தை அடையிறோம்ல, அந்த மாதிரி காமம் இருக்கக்கூடாது. அப்போ இந்த காமம் இருந்ததுன்னா அதுக்கு எப்படி அதை தவிர்க்கிறதுன்னு பார்த்தா திருப்தி. எது இருந்ததோ கண்டென்மெண்ட், இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருந்தால் இன்னும் வளரும் எல்லாம். இல்லாத வச்சு நிறைய இருந்துட்டு திருப்தி இல்லைன்னா என்ன பிரயோஜனம்? மன அமைதி கிடைக்குமா? அப்போ பிளஸ்ட் இருப்பீங்களா? தன்யவாக இருப்பீங்களா நீங்கள்? ஸோ தன்யகம் பிளஸ்டாக இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் இருப்பதை வைத்து சந்தோஷப்படாமல் இருப்பது. அதுதான் முதல் எனிமி. அதுக்கு என்ன பண்ணணும்? திருப்தி. இன்னிலேருந்து எது இருக்கோ இதுதான் எனக்கு கடவுள் கொடுத்த பிரசாதம், ஏன்னா எனக்கு வேணும்னா அதுக்கு தக்கன நான் செயல்கள் புரிவேன், ஆனால் இருக்கிறதுல சந்தோஷமாக இருப்பேன். ரெண்டு ரொட்டி கிடச்சிதான் ரெண்டு ரொட்டி கிடச்சிருக்கேன்னு ஹாப்பியாக இருப்பேன். முடிஞ்சால் பாதி ரொட்டியை பறவைகளுக்கோ நாய்களுக்கோ ஏதாவது போட முடிஞ்சால் போடவும் செய்வேன். ஃபஸ்ட்டு. ரெண்டாவது குரோதம், கோபம். கோபம் குடியை கெடுக்கும். கோவிச்சுக்கிற மாதிரி நடிக்கலாம், ஆனால் உண்மையாக கோபம் ஆச்சுன்னா முதல்ல குடியை கெடுக்கிறது முன்னால் என்ன தான் கெடுக்கும், யார் கோச்சாங்களோ அவங்கள கெடுக்கும். அதுக்கு என்ன வேணும்? சாந்தமாக இருக்கும். எப்பெல்லாம் கோபம் இருக்கோ அப்போ ஏதாவது பேசணும்னு தோணித்தோ, கடும் சொற்கள் சொல்லணும்னு தோணித்தோ அந்த இடத்துல தள்ளி போயிடணும். இல்லை வாயில் ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுன்றோம். அடுத்தவன் மேலே மிஸ்டேக் ஹண்ட்ரட் பர்சன்டாக இருக்கலாம், ஆனால் அது அவன் கஷ்டப்படுவான். அதுக்காக நம்ம வந்து அது அந்த இடத்துல பண்ணணும் இல்லை, கஷ்டம்தான் இது ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் நம்மளுடைய சொந்த தன்யக பிளஸ்டாக இருக்கணும், மன அமைதி வேணும்னா இது பண்ணித்தான் ஆகணும். லோபம், கிரீடினஸ், மைசேர்லினஸ், எவ்வளோ இருந்தாலும் கொடுக்க மாட்டோம். எச்ச கையால் காக்காயை விரட்ட மாட்டோமாங்கல்ல. அதுக்கு வந்து என்ன பண்ணோம்? தானம்.
குடு, எவ்வளவுக்கு எவ்வளோ கொடுக்குறியோ அவ்வளோ வளரும். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அணர்வு. கிணத்துலேருந்து எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி இணைக்கிறோமோ அவ்வளோக்கு அளவு புது தண்ணி, நல்ல ஃப்ரெஷ் வாட்டர் கிடைக்கும், நிறைய தண்ணி ஊறும். நாலாவது வந்து மோகம், தெளிவற்றது, நிலையான நிலையற்றவை மேலே இதுதான் நம்ம சந்தோஷத்தை கொடுக்கணும், அதுக்கு பின்னாலேயே போயிட்டு இருக்கு. பாருங்களேன், நம்ம லைஃப்பில் எதுக்கு பின்னாலெல்லாம் போகணும், அதெல்லாம் கிடச்சி கூட நம்ம சந்தோஷமாக இருக்கோமா? பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கானா? இல்லை. அது மோகம். அதுக்கு ஞானம் வேணும், விவேகம், பிரித்து அறியும் விவேகம் வேணும். மதம், மதம்னா அரகன்ஸ். எனக்கு அது தெரியும், எனக்கு இது பேச தெரியும், இவ்வளோ சம்பா ப- பைசா இருக்குது, இவ்வளோ கார் இருக்குது, இவ்வளோ பெரிய வீடு, என் வீடு வீடு எவ்வளோ தெரியும், பெரிய வீடு தெரியுமா உனக்கு? எனக்கு யாரெல்லாம் தெரியும் தெரியுமா பாலிட்டிக்ஸில்? மற்றவாளை putting them down, looking down upon people. அதுக்கு என்ன வேணும்? பணிவு. கற்றவன் ஒருத்தன் நிறைய கற்றுந்தே இருக்கான்னு எப்படிம்மா கண்டுபிடிக்க முடியும்? பணிவு தான். நிறைய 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 படிக்கும்போது பணிவாயிட்டே இருப்பான். நிறை குடம் தழும்பாது. ஒரு ஆளோட பணிவை வச்சே பார்க்கணும், இந்த ஆள் ரொம்ப படித்த மனுஷன், நல்ல மக்கள் கூட இருக்கிறவன் மனுஷன், நல்ல ஆட்கள் அவன் கூட இருக்கான், அவன் அம்மா அப்பாவோட வளர்ப்பு நல்லா இருக்குது. கடைசியில் மாத்சரியம், மாத்சரியம்னாக்க ஜெலசி, என்வியஸாக இருக்கிறது, அதுக்கு அன்பு. ஸோ இந்த மாதிரி நெகட்டிவ் குவாலிட்டிஸ் அதில் எது நம்மளுக்கு நிறைய டாமினேட்டாக இருக்குன்னு பார்த்துண்டு அதுக்கு ஆப்போசிட்டாக காமத்துக்கு வந்து எக்ஸசிவ் டிசைருக்கு திருப்தி, குரோதம் கோபத்துக்கு வந்து சாந்தம், லோபம் வந்து கிரீடுக்கு வந்து மைசர்லியன்ஸுக்கு வந்து தானம், மோகம் டெலூஷனுக்கு வந்து விவேகம், மதத்துக்கு அரகன்ஸுக்கு வந்து பணிவு, மாத்சரியம் வந்து என்விஎஸ் ஜெலசியாக இருக்கும்போது பிரேமம். இதெல்லாம் வளர்த்துக்கணும். இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது இன்ட்ரடக்ஷன் செஷன், பதினஞ்சு நிமிஷம் தான் பண்ணுவேன், பதினாறு நிமிஷம் ஆகிடுத்து. இன்னும் இன்னொரு செஷனும் அடுத்த செஷனும் இன்ட்ரடக்ஷனை வச்சுட்டு அடுத்த செஷன்லேருந்து வேர்சலுக்கு ஆரம்பிக்கலாம். திரும்பவும் சுதந்திர தின நல்ல வாழ்த்துக்கள். எல்லாரும் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன். குருப்யோ நமஹ. நமோ நமஹ.